சார், சில குழந்தைகள் விளையாடிக்கிட்டு இருக்கும்பொழுது டக்குன்னு மண் எடுத்து வாயில வச்சிடுறாங்க, அல்லது பேசிக்கிட்டு இருக்கும்பொழுதே மண் எடுத்து வாயில வச்சிடுறாங்க, அல்லது யாரும் இல்லைன்னா பார்க்கல அப்படின்னு குழந்தைகள் தெரிஞ்சால் டக்குன்னு மண் எடுத்து சாப்பிட்றதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. இது ஏன் குழந்தைகள் மண்ணை சாப்பிடுவதில் ஆர்வமாக இருக்கிறார்கள்? இந்த பழக்கத்திலிருந்து அவர்களை எப்படி எப்படி மீட்டு கொண்டு வருது? ஏன்னா சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, மண்ணில் வாய் வச்சுட்டாக்க, மண் எடுத்து வாயில் வச்சுட்டாக்க டக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதை அடிக்கும்பொழுது பார்த்தா சில குழந்தைகள் ரொம்ப தண்டிச்சு போயிடுது. இவங்க என்னென்னா அதை எப்படி அதிலேருந்து மீட்டு கொண்டு வரதுன்னு தெரியாமல் ரொம்ப தவிக்கிறாங்க. இது ரொம்ப பேருக்கு பேரண்ட்ஸ் இந்த பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு தீர்வு என்ன டாக்டர்?
அதாவது நிறைய குழந்தைகள் வந்து இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு குழந்தை மண் சாப்பிடுதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த குழந்தையினுடைய உடம்புல பஞ்சபூதங்களில் மண்ணினுடைய தத்துவம் குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். நம்ம தெரியும், நம்ம பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டவங்க. நமக்கு வர்ற நோய்களும் சரி, நமக்கு வர்ற நோய்களுக்கு உண்டான காரணங்களும் சரி, இந்த பஞ்சபூதங்களுடைய சமன்பாட்டை பொறுத்து தான் இருக்கும். பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டவன் மனிதன். நமக்கு எந்த நோய்கள் வந்தாலும் ஏதாவது ஒரு பஞ்சபூதத்தினுடைய குறைபாடு, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த 5 வகையான விஷயங்கள் ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தால் தான் குழந்தைகள் வந்து இந்த மாதிரி செய்வாங்க. அப்போது மண் பூதம்னு சொல்கிறோம் இல்லையா, எர்த் எலிமெண்ட். குழந்தைகளுடைய உடம்புல எர்த் எலிமெண்ட் குறையும் போது அது மண்ணை சாப்பிடும். அப்போ இது சரியா தவறானா தவறு. அதாவது மண்ணை அது சாப்பிடுது, அந்த மண்ணை சாப்பிட்டா அது சரியாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் மண்ணில் இன்னைக்கு இருக்கிற மண் சுத்தமான மண் கிடையாது, எல்லாமே chemical blended soil, chemical blended soil தான். அது அசுத்தங்களும் கெமிக்கல்ஸும் நிறைந்த இந்த மண்ணை சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மண்ணினுடைய கண்டென்ட் இல்லாமல் உள்ளே போகிற விஷயங்கள்ல இன்னும் அந்த குழந்தைக்கு மேலும் நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் தான் வரும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஜென்ரலாக சயின்டிஃபிக்காக சொல்லும்போது அவங்களுக்கு வந்து கால்சியம் குறைஞ்சிருக்கு, கால்சியம் சத்துப்பாட்டு குறையினால தான் வந்து குழந்தைகள் மண் சாப்பிட்றாங்க அப்படின்றது ஒரு சயின்டிஃபிக்காக ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாங்க. பட் கால்சியம் பேலன்ஸ் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டாலும் கூட அப்பயும் சில குழந்தைகள் மண் சாப்பிட்றாங்க. என்னுடைய அனுபவத்தை நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். கால்சியம் குறைபாடு இருக்குது, அப்போ கால்சியம் நியூட்ரிஷன் வந்து சரி பண்ணணும் அப்படின்னா, அப்போ கால்சியம் நியூட்ரிஷன் சரி பண்ணிட்டாலும் கூட குழந்தைகள் வந்து மண் சாப்பிட்றாங்க. அப்போ ஏன் அந்த குழந்தைகள்னு பார்த்தா அப்புறம் மெக்னீசியம் குறைபாடு இருக்குது. இப்போ மெக்னீசியம் குறைபாடு இருக்குன்னா அப்போ மெக்னீசியத்தை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணோம்னா சில குழந்தைகள் அந்த மண் சாப்பிட்டு விட்டுறாங்க. அதுக்கு பிறகு வேறு சில குழந்தைகள் அப்பயும் சாப்பிட்றாங்க.
அப்போ 100% அவங்கள வந்து இந்த பழக்கத்தை வெளில கொண்டு வர முடியும்னா பெற்றோர்கள் ஹேண்டில் பண்ணுற ஒரு விஷயம் வந்து அவங்கள குழந்தைங்களை திட்டுறது, அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அவங்கள சாப்பிட முடியாத மாதிரி கட்டி போட்டு வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் வந்து ரஃப் ட்ரீட்மெண்ட்டு, அரகன் ட்ரீட்மெண்ட், அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டை பண்ணக்கூடாது.
இல்லை, அதில் குறிப்பாக சிலர் வந்து இந்த மண் சாப்பிடுதுங்கிறதுனால மண்ணில் வந்து மிளகா பொடியை தூவி விட்டுறாங்க, சிலர் வந்து வேப்பெண்ணெய் கலந்து விட்டுறாங்க.
அப்போ
அது பாவம் ரொம்ப துடிக்குது, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே.
எஸ் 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 அதுவும் தவறு, அதுவும் தவறு. அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்ய வேண்டாம். சில மூலிகைகள் இருக்குது, தூதுவளை, கரிசலாங்கண்ணி, இந்த மாதிரி சில மூலிகைகள் இருக்குது. இந்த மூலிகைகளை வந்து குழந்தைகளுக்கு வந்து முறையாக ஒரு தேனில் போட்டு கலக்கி அந்த குழந்தைகளுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா, தேனில் போட்டு கலக்கி சாப்பிடுறது குழந்தை இனிப்பாக சாப்பிடும். அப்போ அந்த மூலிகைகளை வந்து இனிப்பாக சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு தேவையான அந்த சத்துக்கள் வந்து கிடைச்சிடும். பஞ்சபூதங்களுடைய சத்தும் உள்ள கிடைச்சிடும். அப்போ மண்ணினுடைய சத்தும் கிடைக்கும். ஆனால் மண்ணுடைய சத்தை மண்ணாக கொடுக்காம மண்ணில் விளைந்த மூலிகைகள் மூலமாக நம்ம கொடுக்குறோம். மண்ணை மண்ணாக கொடுக்காம மண்ணில் விளைந்த மூலிகைகளை எடுத்து அந்த மூலிகைகளை வந்து குறையா கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால், இதில் வந்து கால்சியம் ரொம்ப அதிகமாக தூதுவளை சொல்லலாம், கரிசாலை சொல்லலாம், கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. அது வெள்ளை கரிசலாங்கண்ணியாக இருந்தாலும் சரி, கருப்பு கரிசலாங்கண்ணியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி சில மூலிகைகள் இருக்குது. இதுவும் குழந்தை குழந்தை கொஞ்சம் வித்தியாசப்படும். ஜென்ரலாக இதை வந்து நீங்கள் தேனில் போட்டு குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேலையோ ரெண்டு வேலையோ தொடர்ந்து ஒரு 10 நாள் 15 நாள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா டோட்டலாக அந்த பழக்கம் சரியாக போயிடும். அந்த குழந்தைங்க வந்து ஃபர்தராக மண்ணு சாப்பிட விடாது, சாப்பிட அந்த பழக்கம் வராது. நீங்கள் மண்ணே விட்டீங்கன்னா கூட குழந்தை மண்ணை விளையாடும், ஃப்ரீயாக விளையாடும், ஆனால் மண்ணு சாப்பிடாது. இதுதான் கரெக்ட் வே. உடம்புல என்ன டெஃபிஷியன்சி இருக்குது, பஞ்சபூதங்களில் மண் தத்துவம் குறைஞ்சிருக்கு நம்பர் 1. அடுத்தது இன்னும் 2-3 இருக்குது. பட் அதோட மெயினாக முதல் காரணம் வந்து மண் தத்துவம். மண் தத்துவம் வந்து குறைஞ்சதுனால உள்ள கால்சியம் டெஃபிஷியன்சி, மெக்னீசியம் டெஃபிஷியன்சி எல்லாம் உள்ள வரும். அப்போ நீங்கள் கால்சியம் டேப்லெட்டு, மெக்னீசியம் டேப்லெட்ஸ் மற்ற விஷயங்களை கொடுக்கறதுனால கிடைக்கிற ரிசல்ட்டை விட இந்த மூலிகைகளை வந்து தேனில் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, சுத்தமான ஒரிஜினல் தேனாக இருக்கணும், தேனில் அந்த பவுடரை கலந்து நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தை வந்து மண் சாப்பிட்ற பழக்கத்தை விட்டுடும், அதிலே விட்டுடும். நீங்கள் மண்ணை கொண்டு போய் புரட்டி போட்டு இல்லாமல் அங்கே விளையாடினாலும் குழந்தை விளையாட்டு பாட்டு விளையாடும் மொழியை எந்த காரணத்தை கொண்டும் மண் சாப்பிடாது. இதுதான் சரியான முறை. இதை தவிர மற்ற முறையாக நம்ம ஹேண்டில் பண்ணி நாம் வந்து இந்த மிளகா பொடி தோறுது, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மிளகா பொடி தோறுது, திட்டுறது, அடிக்கிறது, இந்த மாதிரி முறைகள்லாம் வேண்டவே வேண்டாம். இந்த முறையான மூலிகைகளை தொடர்ந்து சாப்பிடும்பொழுது அந்த மூலிகைகளிலிருந்து எடுத்த குழந்தைகள் சக்தி சாப்பிட்ற மருந்தும் நிறைய இருக்குது. நம்ம ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி குழந்தைகளுக்கும் நிறைய கொடுக்குறோம். அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அவங்களே விட்டுருவாங்க. நீங்களும் குழந்தைய ஹர்ட் பண்ண வேண்டாம். குழந்தை இதனால் சைக்காலஜிக்கலாகவும் அஃபெக்ட் ஆகும். நம்ம குழந்தைய ஹேண்டில் பண்ணுற விதம் வந்து பெரிய ஒரு டெக்னிக்காக ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். குழந்தைய வந்து சைக்காலஜிக்கலாக மனவியல் ரீதியாக இப்போ பாதிச்சுன்னா இதனுடைய பாதிப்பு வந்து அது வாழ்நாள் முழுவதும் இருக்கும். அதனுடைய பாதிப்பு வாழ்நாள் முழுவதும் இருக்கும். உங்களுக்கும் ஆஸ் ஏ பேரண்ட்ஸ் உங்களுக்கு அது பாதிப்பாக இருக்கும். நீங்கள் குழந்தைய திட்டுறதோ அடிக்கிறதோ சாதாரணமான விஷயம் கிடையாது. நான் பெத்த புள்ள நான் அடிக்கிறேன், நான் திட்டுறேன் அப்படின்லாம் சொல்லாதீங்க. இது பின்னால் உங்களையும் பாதிக்கும், அவங்களுடைய எதிர்காலத்தையும் பாதிக்கும். ஆனால் தயவு செய்து குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அது உள்ள இன்பில்ட்டாக இருக்கிற சிஸ்டம் டிமாண்டில் இருக்குது, தேவையாக இருக்குது, அதை உள்ளே கொடுத்து சரி பண்ணிடுங்க. சிம்பிள் வே. குழந்தைங்க இது சுத்தமாக எழுத வந்துடுவாங்க. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.